ஒருவன் ஒரு சிறு கிராமத்தில் தனது மனைவி மக்களுடன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்பொழுதும் தூங்கியும் கனவு கண்டும் தனது நேரத்தை கழித்து வந்தான். அவன் மிகப்பெரிய சோம்பேறி. எப்பொழுதும் போல் மதிய நேரம் அவன் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அவனுக்கு தங்கத்தை பற்றிய ஒரு கனவு வந்தது.
நான் பெரிய பணக்காரன் ஆயிட்டேன், பெரிய பணக்காரன் ஆயிட்டேன். தங்கம் எல்லாமே தங்கம் ஆயிடுச்சு. எல்லா இடமும் தங்கத்தால நிரம்பி வழியுது.
திடீரென்று அவன் தன் கண்களை திறந்தான்.
நான் மிகப்பெரிய, ஓ அட கடவுளே, இது வெறும் கனவா? இந்த கனவு மட்டும் நிஜமாயிடுச்சுன்னா இந்த உலகத்திலே பெரிய பணக்காரனா நானா தான் இருப்பேன். இதெல்லாம் நடக்குமா?
அப்படி நினைத்தபோது அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது.
நாம ஏன் தவம் செய்யக்கூடாது? நாம தவம் பண்ணினா கடவுள் நேர்ல வருவாரு. நமக்கு தேவையான வரத்தை கேட்கலாம்.
இப்படி சொல்லிவிட்டு அவன் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து தவம் செய்ய ஆரம்பித்தான். நாட்கள் நகர்ந்தன. அவனது தவத்தைக் கண்டு ஆற்றில் இருந்து ஒரு தேவதை தோன்றினாள்.
மகனே, உனக்கு என்ன வேண்டும்?
எனது கடவுளே, நான் தொடர எல்லாமே அழகான மஞ்சள் நிறமா தங்கமா மாறணும். இது கிடைச்சாலே எனக்கு போதும்.
உனது விருப்பம் நிறைவேறும். நாளை காலை முதல் நீ எதை தொட்டாலும் அது பொன்னாக மாறும். ஆனால் இந்த வரம் உனக்கு மகிழ்ச்சியை தராதே என்று எச்சரிக்கிறேன். பிறகு நீ வருத்தப்பட்டு என்னை தேடி திரும்பி வருவாய்.
தேவதை மறைந்தாள். அவனும் வீடு திரும்பினான். அவனுக்கு மிகவும் பதற்றமாக இருந்தது.
இந்த இரவு எப்பொழுதுதான் முடியுமோ, சூரியன் எப்பொழுதுதான் உதிக்குமோன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாளையிலிருந்து நான் மிகப்பெரிய பணக்காரன் ஆயிடுவேன். என் கனவு நிஜமாக போகுது. அதுக்கப்புறம் இந்த உலகத்திலேயே நான் தான் பெரிய பணக்காரன்.
மறுநாள் அவன் சீக்கிரமே விழித்துக் கொண்டான். அந்த தேவதையின் வரம் உண்மைதானா என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அவனுக்கு இருந்தது. சூரியனின் ஒளி கதிர்களை கண்டவுடன் அவன் தனது கையால் தனது கட்டிலை தொட்டான். அது மினுமினுக்க ஆரம்பித்தது. கட்டில் தங்கக் கட்டிலாக மாறிவிட்டது.
வா, என்ன ஒரு அதிசயம்! இப்ப நம்ம கட்டில் தங்க கட்டில். சரி, எல்லாத்தையும் தொட்டு பார்க்கலாம்.
அவன் அறையை சுற்றி வந்து கண்ணில் பட்ட அனைத்தையும் தொட்டான். சிறிது நேரத்தில் அந்த இடமே மினுமினுக்க ஆரம்பித்தது. அனைத்துமே அழகான மஞ்சள் நிறமான தங்கமாக மாறிவிட்டது. அவன் கதவை தொட்டவுடன் தங்கமாக மாறியது.
பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு.
அவன் அளவற்ற மகிழ்ச்சி கொண்டான்.
சில நேரத்திற்கு பிறகு அவனுக்கு பசிக்க ஆரம்பித்தது. அவன் தனது உணவை அருந்த முற்பட்டான். அப்பொழுது ஒரு விசித்திரம் நடந்தது. அவன் தண்ணீரை அருந்த டம்ளரை தொட்டபொழுது அது தங்கமாக மாறியது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட அவன் வாயில் விழவில்லை. அவன் உணவை தொட்டபொழுது அதுவும் தங்கமாக மாறியது. அவனால் எதையும் உண்ண முடியவில்லை. எல்லாமே தங்கமாக அவன் விரும்பிய பொன்னாக மாறியது.
இனிமே நாம எப்படி சாப்பிடுறது?
அந்த நேரத்தில் தோட்டத்தில் இருந்த அவனது செல்ல மகள் அவனை நோக்கி ஓடி வந்தாள். அவளை கண்டதும் தனது வரத்தை மறந்து அவளை கட்டித் தழுவினான். உடனே அவனது மகள் ஒரு தங்கச் சிலையாக மாறிவிட்டாள். அவனுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. என்ன செய்வது என்று ஒன்றும் புரியவில்லை. அவனது மகிழ்ச்சி இருந்த இடம் தெரியாமல் போனது.
ஓ, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஓ தேவதை தாயே, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க எங்க இருக்கீங்க? தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க எனக்கு கொடுத்த வரத்தை திரும்பி எடுத்துக்கோங்க. எனக்கு இது வேண்டாம். எனக்கு வேண்டியது என் பொண்ணு மட்டும்தான்.
அவனது அழுகையை கேட்டு தேவதை அங்கு தோன்றினாள்.
அன்றைக்கு உலகத்திலேயே தங்கம்தான் பெரியது என்று கூறினாய்.
இல்ல இல்ல, எனக்கு ஒரு சின்ன துண்டு தங்கம் கூட வேண்டாம். எல்லாத்தையும் திருப்பி எடுத்துக்கோங்க.
இந்த நீரைக் கொண்டு உன் கைகளை கழுவி தங்கமாக மாறியவற்றின் மீது தெளி. அனைத்தும் பழைய நிலைமைக்கு மாறிவிடும்.
அவன் அந்த நீரை தனது மகளின் மீது தெளித்தவுடன் அவள் உயிர் பெற்றாள். பின்னர் அவன் எல்லாவற்றின் மீதும் தெளித்தான். பின்னர் அவன் தனது சாப்பாட்டு தட்டின் மீதும் நீரை தெளித்தான். அனைத்தும் பழைய நிலைக்கு திரும்பியது. அவன் தனது மனைவி மகளோடு அமர்ந்து மகிழ்ச்சியோடு உணவை சாப்பிட ஆரம்பித்தான்.